வணக்கம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த பெண் டாக்டர் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமாக கேரளாவில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையை நடத்திட்டு வந்த நபர் சரியாக வாடகை கொடுக்காமலும் அந்த கடையை காலி செய்ய மறுத்தும் பிரச்சனை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இது தொடர்பாக அந்த பெண் டாக்டர் கடந்த 2019ஆம் ஆண்டு கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரை துணை சப் இன்ஸ்பெக்டராக அப்போ இருந்த சைஜு தான் வந்து விசாரணை செஞ்சிருக்காரு. அவர் அந்த கடையை காலி செய்ய மாட்டேன்னு பிரச்சனை செஞ்ச நபரை வந்து காலி செஞ்சு அந்த கடையை மீட்டு அந்த பெண் டாக்டர்கிட்ட கொடுத்துருக்காரு. இதனால் அந்த பெண் டாக்டருக்கும் இந்த இன்ஸ்பெக்டருக்கும் வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அந்த பெண் டாக்டரை வந்து இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரான சைஜு வந்து மயக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடன் பல முறை உல்லாசமாகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் வந்து அந்த பெண் டாக்டருக்கு சைஜு ஏற்கனவே திருமணமானவர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால் அந்த பெண் டாக்டர் அவரை விட்டு விலக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் சைஜு ஒரு கட்டத்தில் அந்த பெண் டாக்டரை மிரட்டி தன்னுடைய ஆசைக்கு இணங்க வச்சிருக்காரு. பலமுறை அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செஞ்சு வச்சிருக்காரு. இது எப்படியோ சைஜுடைய மனைவிக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க அந்த பெண் டாக்டரை தொடர்பு கொண்டு என்னுடைய கணவனுடனான தொடர்பை துண்டிக்குமாறு கெஞ்சி கேட்டிருக்காங்க. இதனால் அந்த பெண் டாக்டர் உடனடியாக அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட, உங்களுடைய மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசினாங்க, இனிமேல் நாம் வந்து சந்திக்க வேணாம், என்னை நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் உங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் டாக்டர் வந்து சைஜு கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போது அந்த சைஜு என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்ஸ்பெக்டரான சைஜு என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு என்னுடைய மனைவியோட வாழ விருப்பமே இல்லை, உன்னோட வாழ தான் நான் விருப்பப்படுறேன், அதனால் என்னுடைய மனைவியை நான் விவாகரத்து செஞ்சுட்டு உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி மீண்டும் அந்த பெண்ணுடன் வந்து பல முறை பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதனால் வெறுத்து போன அந்த பெண் மருத்துவர் இது குறித்து டிஜிபியோட வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இந்த மாதிரி புகார் கொடுக்க போகும்போது இப்போ துணை இன்ஸ்பெக்டராக இருந்த சைஜுக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவர் என்னை காதல் வலையில் வீழ்த்தி என்னை பலமுறை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சார். அதுக்கப்புறமா அவர் திருமணமானவர்னு தெரிஞ்சு அவரை விட்டு விலக நான் முயற்சி பண்ணேன். ஆனால் அப்போ எனக்கு அவர் கொலை மிரட்டல் விடுத்து என்னை பலமுறை பாலியல் பலாத்காரம் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இந்த புகாரை தொடர்ந்து போலீசார் விசாரணை செஞ்சு காவல் பணியில் இருந்த சைஜுவை வந்து சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு தொடர்பாக ஜாமீன் கோரி சைஜு வந்து தாக்கல் செய்த மனுவையும் கேரளா ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி செஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் எர்ணாகுளம் மத்திய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அம்பேத்கர் ஸ்டேடியம் அருகே திடீரென சஸ்பெண்டில் இருந்த சைஜு வந்து தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இந்த தகவலை கேள்விப்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தூக்கில் தொங்கிய சைஜுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. பாலியல் புகாரால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது கேரளாவிலேயே தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.